புதுச்சேரியில் நெகிழி பயன்பாட்டை தவிர்ப்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நெகிழி பாட்டில்களை கொண்டு அரசு பள்ளி மாணவர்கள் உருவாக்கி கிறிஸ்துமஸ் மரம் கவனத்தை ஈர்த்துள்ளது.
புதுச்சேரி ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நுண்கலை ஆசிரியர் கிருஷ்ணாவுடன் இணைந்து 15 அடி உயர நெகிழி பாட்டில் கிறிஸ்துமஸ் மரத்தை மாணவர்கள் வடிவமைத்துள்ளனர். நெகிழி பாட்டில்களில் அடைத்து விற்கப்படும் குளிர்பானங்களால் உடலுக்கும் மண்ணுக்கும் கேடு என்பதை மக்களுக்கு விளக்கும் வகையில் இதனை உருவாக்கியதாக ஆசிரியர்களும் மாணவர்களும் தெரிவித்தனர்.
மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் கிடைச்சா கூட உடனே போய் அந்த கூல்ட்ரிங்க்ஸை தான் வாங்கி குடிக்கிறாங்க இல்லையா? அது அவங்களுக்கு எவ்வளோ கெடுதி அப்படின்றத மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை உருவாக்கியிருக்கோம்.
பச்சை வண்ண குளிர்பான நெகிழி பாட்டில்களை இணைத்து 15 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கிறிஸ்துமஸ் மரம் காண்போரை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. இதனிடையே நெகிழியும் நெகிழி பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்களும் உடலுக்கு தீங்கை தருவதால் இனிமேல் குடிக்க மாட்டோம் என மரத்தை உருவாக்கிய மாணவர்கள் தெரிவித்தனர்.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லாருக்கும் யாரும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க வேணான்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ்க்காக நாங்கள் இந்த ட்ரீயை நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்களும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டோம், நீங்களும் குடிக்காதீங்க.
இந்த பள்ளியின் மாணவர்கள் ஆண்டுதோறும் இதுபோன்ற விழிப்புணர்வு பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அதனை ஆசிரியர்கள் ஊக்குவிப்பதாகவும் பொதுமக்கள் பாராட்டியுள்ளனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.